தமிழ்நாடு அரசின் சாதனைகள் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் தனக்கு ஆதரவு பெருகியுள்ளதாக ராமநாதபுரம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ் கனி தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மக்களவை தொகுதி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ் கனி அபிராமம் பேரூராட்சி பகுதிகளில் ஏணி சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்பொழுது பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து நிவர்த்தி செய்வதாக கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தமிழ்நாடு அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறியும் அவர் வாக்கு கேட்டார். அப்பொழுது பேசிய நவாஸ் கனி கரூரில் இருந்து பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி அளித்தார்.
ஏழை குடும்பங்களுக்கு மகளிருக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் உதவி கொடுக்கப்படும். இப்ப நீங்க எல்லாம் தண்ணி தானே கேட்கறீங்க, குடி தண்ணி தானம்மா? ஆஹ் சொல்றேம்மா சொல்றோம். அதாவது குடி தண்ணியே உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், போன திமுக ஆட்சியில, கலைஞர் ஆட்சியில திருச்சி முக்கமுல இருந்து காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்துல தண்ணி கொண்டு வந்து நிதி ஒதுக்கி வேலை நடந்துட்டு இருக்கீங்களா, குழாய் பதிச்சுக்கிட்டு இருக்கா, நீங்க பாத்திருப்பீங்க. ரோடு ஃபுல்லா தோண்டி குழாய் பதிக்கிறாங்க. இன்னும் மூணு மாசம், அதிகபட்சம் நாலு மாசம் ஆகும், வீட்டு வீட்டுக்கு தண்ணி வந்துடும். எல்லா இடத்துலயும் தண்ணி படுத்து தீர்ந்துரும். இது வந்து பத்து வருஷமா தண்ணி உங்களுக்கு மூணு மாசம் அதிகபட்சம் நாலு மாசத்துல கிடைச்சிரும்.